ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது ஜெர்மனியில் ஓஃபைம் அம் டானுஸ்ன்ற ஒரு சிட்டி இல்லை ஒரு ஸ்மால் டவுன். இங்கே பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். இங்கே பாருங்கள், டாக்ஸி காரான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, டாக்ஸி கம்பெனி தான். பார்த்தீங்கன்னா சப்போஸ் நைட்டில் வந்து உங்களுக்கு பஸ் இல்லைன்னா நீங்கள் இந்த டாக்ஸி காராக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வரைக்கும் வந்து கொண்டு வந்து விட்டு போவாங்க. ஆல்மோஸ்ட் நான் வீட்டுக்கு இல்லைனா கூட அட்லீஸ்ட் உங்கள் வீட்டோட பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாண்டில் வந்து விட்டு போவாங்க. ஃப்ரீ தான். நீங்கள் மந்த்லி பாஸ் 49 யூரோஸ் எடுத்திருந்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா இவங்க வந்து உங்களை அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்து விட்டு போவாங்க. அதாவது பஸ்ஸுக்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக வந்து வச்சுருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சிற்றோடை, ஒரு ஆறு வந்து இருக்கும். நான் ஆறுன்னு சொல்ல மாட்டேன், சிற்றோடைன்னு சொல்லலாம். ஒரு ஓடை அவ்வளோ சுத்தமாகவும் அழகாகவும் இருக்கும். நம்ம சப்போஸ் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணும்போது எனக்கு போர் அடிச்சிச்சுன்னா நான் வந்து நின்று பார்க்கும்போது எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ்லாம் போயிடும். அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. இப்போ நல்லா வெயில் காயுது பாருங்களேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 6 மணிங்க, ஈவினிங் 6 மணி தான் வந்து அந்தளவுக்கு வந்து வெயில் காஞ்சின்னு இருக்குது சம்மர்ன்றதுனால. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இந்த பஸ்ஸை பிடிச்சிட்டு நான் ஒரு வீடு பார்க்கறதுக்காக, அதாவது இப்போ நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கேன், எனக்கு வந்து வீடு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நான் வீடு பார்க்கறதுக்காக போனேன். அதனால் இங்கே வந்து ஒரு 2 பஸ்ஸு மாறணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸும் இங்கே வந்துட்டு தான் வந்து அங்கேருந்து போகும். அதுக்கு தனியாக போர்டு வச்சுருப்பாங்க. நம்ம ஊர் மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் வந்து தனியாக போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ்ஸு இருக்கும், கூட ட்ரெயின் இருக்கும். எது ஈஸியாக நீங்கள் வந்து பிடிச்சி போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் இருக்கிற ஆட்டோபான், அதாவது ஹைவே சொல்லுவாங்க. இந்த ஹைவேல உங்களுக்கு ஸ்பீட் லிமிட்டே கிடையாது. நீங்கள் எவ்வளோ ஸ்பீடில் வேணால் போகலாம். அன்லெஸ் அன்டில் அங்கே வந்து மென்ஷன் பண்ணாலொழிய நீங்கள் வந்து ஸ்பீடு கம்மி பண்ணணும் அவசியம் இல்லை. அந்தளவுக்கு சூப்பராக வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக போக முடியும். பாருங்கள் எவ்வளோ வேகமாக போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுன்னா நின்று நம்ம வந்து பார்க்கும்போது மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குங்க. ஏன்னா எல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிருப்பாங்க. அந்த வியூ ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ஊருக்கு போகிறதுக்கு நான் 2 பஸ்ஸு மாறி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காட்டு உள்ள பூந்து போகிற மாதிரி இருந்ததுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப இன்டீரியராக இருந்தது அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து. நான் வந்து என்ன பண்ணேன், நடந்து போனேன். நல்லா இருந்தது, அந்த வியூ சூப்பராக இருந்தது. டென்ஷன் இல்லாமல் நான் வந்து போனேன். ஆனால் வந்து நடந்து போயிட்டு ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி தான் நான் வந்து அந்த வீட்டுக்கு நான் போகணும். அந்த கூகுள் மேப்பில் போட்டு போனேன். அதை வந்து எங்கேயோ கூட்டின்னு போச்சு. ரொம்ப நல்லா இருந்தது அந்த அனுபவம். ஆனால் யோசித்தேன், சரி வாக்கிங் மாதிரி போகலாம், நம்மளுக்கு வந்து பெருசாக எடுத்துக்க ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நடந்து போனாங்க. அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பெருசாக ரோடு போடலாம் கூட பார்த்தீங்கன்னா சுற்றி நிறையா மரங்கள் வச்சு, இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் ட்ரீலாம், நிறைய ஆப்பிள் ட்ரீலாம் அங்கே வச்சுருக்காங்க. யாரும் வந்து பறிக்கலாம் மாட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் இங்கே இருக்கிற மக்கள் அந்த டவுன்லேருந்து வெளியே வந்து வாக்கிங் போகிறதுக்கு, இல்லை ஈவினிங் வந்து குழந்தைகளை கூட்டின்னு போய் ரிலாக்ஸாக வந்து நடக்க வைக்கிறதுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஜெர்மனியில் எவ்வளோ பெரிய ஊராக இருந்தாலும் அதுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இந்த மாதிரி வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் வந்து உங்களுக்கு நல்லா போகும்போதும் வந்து மைண்டு ஃப்ரெஷ் ஆகும். நம்ம இப்போ பார்த்துட்டு அந்த வெளியே அவுட்ஸ்கர்ட்லேருந்து கரெக்டாக உள்ளே வந்துட்டேங்க. அந்த பாலைவனம் மாதிரி இருந்துச்சுல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே வந்துட்டேன். சிட்டி உள்ள வந்துட்டேன், டவுன் உள்ள வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா காய்கறிகள்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இதுமாரி நான் ஒரு வீடை பார்க்குறேன். ஏன்னா ஜெர்மனியில் மோஸ்ட்லி வந்து காய்கறி வேலை வச்சு தோட்டத்தை வச்சு நான் பார்த்ததில்ல, நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இன்னும் சொல்லப்போனால் இதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஒசூர் ஞாபகம் வந்துச்சு. ஒசூரில் என்னோடய வீட்டில் வந்து நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதேமாதிரி தக்காளி, வெண்டைக்காய், அவரைக்கான்னு சொல்லிட்டு நிறைய காய்கறி போட்டு நான் வந்து என்னோடய தோட்டத்தில் வச்சுருந்துருக்கேன். அதேமாதிரி ஒரு மலரும் நினைவுகளாக எனக்கு வந்து அமைஞ்சது. கொஞ்ச நேரம் வந்து சரி, அவர் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாரு. 4 மணி அப்பாயின்மெண்ட்டு இல்லை 6 மணி அப்பாயின்மெண்ட்னா நம்ம வந்து அந்த டைம் போனால் போதும். நம்ம முன்னாடி போனாலும் வந்து ஒரு யூஸும் இல்லை. அதனால் வந்து ஒரு 10 நிமிஷம் நின்று இந்த வீட்டை பார்த்து இந்த வீடியோ ஷார்ட் பண்ணிட்டு போனேன். இங்கே பாருங்கள், பூசணிக்காய் நினைக்கிறேன், ரொம்ப சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா. இன்னும் சொல்ல போனால் அந்த கேட் விட்டு வெளியே வந்திருக்கு. இருந்தாலும் யாரும் வந்து அதை எடுத்துன்னு போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து யாரும் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். என்னோட இணைஞ்சிருங்க. என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you friends for வாட்சிங். Take care.